இலங்கை ஜனாதிபதி தேர்தல்களில் ஈழத்தமிழர் அரசியல் நூல் யாழில் வெளியீடு. தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கைகலப்பில் ஈடுபட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள். கொக்கு தொடுவாய் பகுதியில் பல இடங்களில் புதைக்குழிகள், சர்வதேச பொறிமுறையூடாக நீதி கிடைக்க வேண்டும், ரவிகரன் வலியுறுத்து. மன்னாரில் உயிரிழந்த இளம் குடும்ப பெண் விவகாரம், வைத்தியர் ஒருவரை பணியிடை நீக்கம் செய்ய நடவடிக்கை. இலங்கையில் அச்சிடப்பட்ட உலகிலேயே மிக நீளமான முத்திரை. இந்திய கடன் உதவியால் தான் மீண்டது இலங்கை, ரணில் விக்ரமசிங்கவுக்கு மனோ கணேசன் பதில். ரணில் விக்ரமசிங்கவின் சின்னம் தொடர்பிலான முறைப்பாடு மறுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு. இலங்கை மக்கள் தெரிவு செய்யும் எவருடனும் இணைந்து பணியாற்றுவதற்கு இந்தியா தயார், சந்தோஷ் ஜா தெரிவிப்பு. மக்களின் வறுமையை ஒழிப்பதற்கு புதிய வேலை திட்டம், சஜித் தெரிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறை வருகை விரிவுரையாளரும் புதுடில்லி பல்கலைக்கழக முதுகலைமானி மாணவனுமான மகாசேனனின் ஜனாதிபதி தேர்தல்களில் ஈழத்தமிழர் அரசியல் என்னும் நூல் வெளியீட்டு விழா நேற்று பிற்பகல் 3 மணியளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட கருத்தரங்கு மண்டபத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறைத் தலைவர் பேராசிரியர் கே.டி. கணேசலிங்கம் தலைமையில் இடம்பெற்றது. இதில் முதல் நிகழ்வாக மங்கள சுடர்களை நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்ட சிவபூமி அறக்கட்டளை தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறை தலைவரும் நிகழ்வின் தலைவருமான பேராசிரியர் கே.டி. கணேசலிங்கம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக வருகைதரு விரிவுரையாளரும் சட்டத்தரணியும் அரசியல் ஆய்வாளருமான ஜோதிலிங்கம், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் உட்பட பலரும் ஏற்றி வைத்ததைத் தொடர்ந்து வரவேற்புரை தலைமை உரை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராம் நிகழ்த்தினார். நூல் அறிமுக உரையினை அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வருகைதரு விரிவுரையாளருமான ஜோதிலிங்கம் நிகழ்த்தினார். ஆய்வுரையின் சமூக அரசியல் விமர்சகர் நிலாந்தனும் நிகழ்த்தினார். தொடர்ந்து புத்தக வெளியீடு இடம்பெற்றது. தனது தாயாருக்காக சமர்ப்பணம் செய்த புத்தகத்தின் முதல் பிரதியை மகாசேனனது தந்தையார் பெற்றுக்கொள்ள கலாநிதி ஆர். திருமுருகன், கலைத்துறை பீடாதிபதி ரகுராம், அரசியல் துறை தலைவர் பேராசிரியர் கே.டி. கணேசலிங்கம் உட்பட விருந்தினர்கள் வழங்கி வைத்ததுடன் சிறப்பு பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் நாளுக்கு நாள் கட்சி தாவல்கள் இடம்பெற்று வருகிறது. இவ்வாறானதொரு நிலையில் நேற்றைய தினம் இலங்கையின் பிரபல தமிழ் தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் விவாத நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட மலையக தமிழ் எம்பிக்கள் இருவர் விவாத இடைநடுவில் கைகலப்பில் ஈடுபட்ட சம்பவம் அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சியான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுகுமார் ஆகியோர் இவ்வாறு நிகழ்ச்சியின் இடைநடுவில் மோதிக்கொண்டனர். தமிழ் முற்போக்கு கூட்டணி ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளது. எனினும் தமிழ் முற்போக்கு கூட்டணி சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் கட்சியின் தீர்மானத்தை மீறி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக அறிவித்தார். இந்த நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்குள் உள்ளக மோதல்கள் அதிகரித்துள்ள நிலையில் ஒருவர் மாற்றி ஒருவர் பொது வெளிகளில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் வாய்த்தர்க்கம் கைகலப்பாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொக்கு தொடுவாய் பகுதியில் பல இடங்களில் புதைகுழிகள் இருக்கின்றது என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தினால் நேற்றைய தினம் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி முன்பாக கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும் என கூறி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் ரவிகரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயமானது ஆரம்பத்திலே நீதிமன்றத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது பலராலும் வைக்கப்பட்ட கோரிக்கை சர்வதேச பொறிமுறையோடு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பே வேண்டும். யாழ் பல்கலைக்கழக தொல்லியற் பீடத்துறையினைச் சேர்ந்த மாணவர்களோ பேராசிரியர்களோ இந்த கண்காணிப்பில் பார்வையிடுதலில் இருக்க வேண்டும். இந்த கோரிக்கைகள் பலவாறாக முன்வைக்கப்பட்டது. இருந்தும் இவை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. 2-3 நாட்கள் பரமபுஷ்பரட்னம் ஐயா வந்திருந்தார். ஆனால் அவரும் பின்னர் வரவில்லை. ஏனோ தெரியவில்லை. இருந்தாலும் எங்களுக்கு இந்த உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை. இலங்கை அரசாங்கமானது எத்தனையோ படுகொலிகளை இலங்கை அரசாங்கத்தினுடைய பார்வையில் கண்டுபிடிக்கப்பட்டும் ஒன்றுக்கும் நீதியான நேர்மையான வகையில் அறிக்கைகள் வரவில்லை என தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதம் மத்திய சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் குழந்தை பிரசவித்த 27 வயதான மரியராஜ் சிந்துயா என்ற பட்டதாரி பெண் அதிக குருதிப்போக்கு காரணமாக கடந்த மாதம் 28ஆம் தேதி மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்குரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை என்றும் வைத்தியர்களின் அசமந்த போக்கு காரணமாக அவர் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய ஏற்கனவே 4 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். 2 தாதியர்களும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்குமே இவ்வாறு பணியிடை நீக்கம் வழங்கப்பட்டது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவருக்கும் பணியிடை நீக்கம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
கண்டி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலதா மாளிகை பெரகராவை குறிக்கும் வகையில் தபால் திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட உலகின் மிக நீளமான நினைவு முத்திரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டது. இந்த முத்திரை 205 மில்லிமீட்டர் நீளமானது என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலதா மாளிகையின் பெரகராவை மதம் சார்ந்த ஆசியாவின் உயர் நிகழ்வாக உலகின் முன்பாக அடையாளப்படுத்துவதற்கான அரசு அனுசரணையை வழங்குவதாக உறுதியளித்தார். மேலும் பெரகராவை ஏற்பாடு செய்தமைக்காக சகலருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அதனை தேசிய கலாச்சார நிகழ்வாக மாத்திரமன்றி இலங்கையின் தனித்துவமான கலாச்சார அம்சமாக உலகுக்கு கொண்டு செல்வதோடு அதனை பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டியதும் அவசியமாகும் என குறிப்பிட்டார். 400 கோடி அமெரிக்க டாலர் தொடர் கடன் நிதியுதவியை இந்திய அரசு தந்ததால் தான் பெட்ரோல், உணவு, எரிவாயு, மருந்து வரிசைகள், மின்வெட்டுக்கள், உரத்தட்டுப்பாடு ஆகியவற்றிலிருந்து எமது நாடு காப்பாற்றப்பட்டது. இந்த உண்மையை மறைத்து ரணில் விக்ரமசிங்க நரித்தனமாக பேசித் திரிகிறார் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இந்திய அரசின் தொடர் கடன் நிதியுதவி வழங்க வேண்டும் என இந்திய அரசு 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கொள்கை ரீதியாக முடிவெடுத்தது. இவை ரணில் ஆட்சிக்கு வர முன்னர் தீர்மானிக்கப்பட்டவை. அதன் பின்னர் 2022ஆம் ஆண்டு மே மாதம் பிரதமராகவும் ஜூலை மாதம் ஜனாதிபதியாகவும் ரணில் பதவிகளை ஏற்றார். ரணில் பதவிக்கு வந்து இவற்றை பயன்படுத்தினார். ரணில் பதவிக்கு வந்து சுய முயற்சியால் இவற்றை கொண்டு வரவில்லை. இந்த உதவிகள் இந்திய அரசு இலங்கை மக்களுக்கு இலங்கை நாட்டுக்கு வழங்கிய பெரும் உதவிகளாகும். இதனாலேயே இந்த நாட்டில் அத்தியாவசிய பொருட்களுக்கான வரிசைகள் நின்றன, மின்வெட்டு நின்றது. விவசாயத்துக்கு தேவையான உரம் கூட ஓமன் நாட்டிலிருந்து இந்திய கடனுதவி நிதி மூலம் பெற்ற இந்திய அரசு அனுமதி தந்தது. இதுதான் உண்மை. இதை மறுக்க முடியுமா என சவால் விடுபவர்களிடம் உண்மை தெரியாமல் பேசித் திரிபவர்களுக்கும் நான் சவால் விடுகின்றேன் என இந்திய தேசம்தான் எமது நாட்டை காப்பாற்றியது என்ற அடிப்படை உண்மையை மறைத்து தான் ஏதோ நாட்டை காப்பாற்றியது போல் போகும் இடமெல்லாம் ரணில் விக்ரமசிங்க கூறி வருவதாக தெரிவித்துள்ளார். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் குறித்து ஒரு தரப்பினர் முன்வைத்துள்ள முறைப்பாடு அடிப்படையற்றது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்துக்கும் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கும் இடையில் வேறுபாடுகள் காணப்படுகின்றது. ஆகவே இந்த முறைப்பாட்டை ஏற்க முடியாது. அதேவேளை தபால் மூல வாக்களிப்புக்கு 7 லட்சத்துக்கு அதிகமான வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளார்கள். எதிர்வரும் 26ஆம் தேதி வாக்களிப்பு அட்டைகள் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு விநியோகிக்கப்படும். செப்டம்பர் 21ஆம் திகதி வாக்கெடுப்புக்கான வாக்களிப்பு அட்டைகள் செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் கிராம சேவர் பிரிவுகள் ஊடாக வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்படும். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டுள்ள சமையல் எரிவாயு சின்னம் குறித்து ஒரு தரப்பினர் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளார்கள். இந்த முறைப்பாடு அடிப்படையற்றது. ஏனெனில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்துக்கு அமைவாகவே சிலிண்டர் சின்னம் ஒரு தரப்பினருக்கு வழங்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் நபருக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்துக்கும் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் காணப்படுகின்றன.
ஆகவே இந்த முரண்பாட்டை நிராகரித்துள்ளோம். தேர்தல் செலவுகள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்துக்கு அமைய வேட்பாளர் ஒருவர் வாக்காளர் ஒருவருக்கு செலவழிக்க வேண்டும் என்பது தொடர்பான வட்டமானியும் வெளியிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் தெரிவு செய்யும் எந்த அரசுடனும் இணைந்து பணியாற்றுவதற்கு இந்தியா தயார் என இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். கண்டியில் பௌத்த மத தலைவர்களுடனான சந்திப்பின் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை மக்களின் தெரிவுகளை மதிப்பது குறித்து இந்தியாவின் உறுதிப்பாட்டையும் இரண்டு நாடுகளில் எவர் ஆட்சி செய்தாலும் வலுவான இருதரப்பு உறவுகளை பேணுவது குறித்த உறுதிப்பாட்டையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இலங்கை மக்கள் தெரிவு செய்ய வேண்டியவர்கள் இலங்கையை தீர்மானிக்கும், இலங்கை மக்களை தீர்மானிக்கும் என்பதையும் நாங்கள் மதிப்போம். இலங்கை மக்கள் தெரிவு செய்யும் எந்த அரசுடனும் இணைந்து பணியாற்றுவோம். எங்கள் நட்பு என்பது அனைத்து இலங்கைக்கும் அனைத்து இளைஞர்களுக்குமானது என தெரிவித்தார். இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கும் பாலம் குறித்து கருத்து தெரிவித்த இந்திய தூதுவர், இதற்கு சில காலம் எடுக்கும். இது நீண்ட திட்டம். இது ஓரிரு வருட திட்டம் இல்லை. எவ்வளவு காலம் நீடிக்கும் என தெரிவிக்க முடியாது. 5-6 வருடங்கள் நீடிக்கலாம். இரு தரப்பும் இணைந்து பணியாற்றுவதிலேயே இது தங்கியுள்ளது. இதனை பரஸ்பர இணக்கப்பாடு புரிந்துணர்வுடனே முன்னெடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு விதிக்கப்பட்டிருந்த 100 மில்லியன் நஷ்டஈட்டு தொகையை அவர் செலுத்தி முடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈஸ்டர் ஞாயிறு தொடர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் போதியளவு உளவு தகவல்கள் கிடைத்தும் அதனை தடுக்க தவறியதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கு அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளனர் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு 100 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் எஞ்சிய தொகையான 12 மில்லியன் ரூபாவை அவர் 16/8/2024 அன்று செலுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. நாட்டில் கூட்டுறவு வணிகத்தை இணைத்து மக்களின் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட வறுமையை ஒழிப்பதற்கான புதிய வேலை திட்டம் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கூட்டுறவு கைத்தொழில் மற்றும் வர்த்தக கூட்டம் நேற்று பிற்பகல் கொழும்பு நெலும் பொக்குண திரையரங்கில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது 9 மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கூட்டுறவு தலைவர்களுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது.